கேசர்ஸ் இன்டர்நேஷனல் பள்ளியில் பொங்கலோ பொங்கல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. கோவை சின்னவேடம்பட்டி பகுதியில் உள்ள கேசர்ஸ் இன்டர்நேஷனல் பள்ளியில் பதினைந்தாவது வருடமாக பொங்கலோ பொங்கல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்ற நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார் மற்றும் குமரகுருபர சுவாமிகள் கலந்து கொண்டு சிறப்பு செய்தனர். மேலும் கேசர்ஸ் இன்டர்நேஷனல் பள்ளியின் எக்ஸிகியூட்டிவ் டைரக்டர் லலிதா பிரகாஷ் அவர்கள் செய்தியாளர்களிடம் கூறுகையில், கொங்கு நாட்டு கலாச்சாரத்தை பெருமைப்படுத்தும் விதமாக இந்த பொங்கல் விழாவை வருடா வருடம் எங்கள் பள்ளியில் நாங்கள் கொண்டாடி வருகிறோம் என்றும், கிராமத்து சூழலை ஞாபகப்படுத்தும் விதமாக மங்கள இசை, மல்லர் கம்பம், ஜமாப், ரேக்லா, கம்பத்தாட்டம், ஒயிலாட்டம், சிலம்பாட்டம், மயிலாட்டம், கும்மியாட்டம், கரகாட்டம், வள்ளி கும்மி, பறை இசை, சலங்கையாட்டம், உரியாட்டம், பள்ளி இசைக்குழு மற்றும் நாட்டு மாடு, நாட்டு நாய் போன்றவைகளை கொண்டு நிகழ்ச்சி நடைபெற்றதாகவும், அதேபோல் கடந்த சில வருடங்களுக்கு முன் நாம் ருசித்த தின்பண்டங்களை ஞாபகப்படுத்துவதற்காக கடலை மிட்டாய், பஞ்சு மிட்டாய், பம்பாய் மிட்டாய் கடைகளும் இடம்பெற்றுள்ளது. மேலும் எங்கள் பள்ளியில் படிப்பு மட்டுமின்றி ஸ்போர்ட்ஸ் மற்றும் கலை நிகழ்ச்சிகளுக்கு முக்கியத்துவம் தருவதாகவும், அதற்கு உதாரணமாக எங்கள் பள்ளியில் கராத்தே போட்டியில் கோல்டு மெடல் பெற்றுள்ளார்கள். அதேபோல் நான்கு மாணவர்கள் கிரிக்கெட் விளையாட்டில் மாவட்ட அளவில் விளையாட தகுதி பெற்றுள்ளனர். மற்றும் skating, football, shuttlecock, badminton, basketball, volleyball போன்ற விளையாட்டுகளும் உள்ளது. மேலும் செபக் தக்ரா எனும் புதிய இந்தோனேஷியா விளையாட்டை அறிமுகப்படுத்துவதாகவும், எஸ்ஜிஎஃப்ஐக்கு போயிட்டு வந்த குழந்தைகளுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுப்பதாகவும், அதேபோல் கேம்பிரிட்ஜில் நிறைய அவார்டு வின்னர்ஸ்கள் இருக்கிறார்கள், இன்டர்நேஷனல் ரேங்க் வாங்கி இருக்கிறார்கள். அவர்களுக்கு அவார்டு நிகழ்ச்சி மும்பையில் நடைபெறுவதாகவும், அதற்குண்டான ஏற்பாடுகளை அவர்களுக்காகவே நாங்களே செய்து கொடுக்கிறோம் என்று தெரிவித்தனர். இதில் ஸ்டேட் டெப்டி செக்ரட்டரி மணிசுந்தர நல்லசாமி, பள்ளி கரஸ்பாண்டன்ட் தேவபிரகாஷ் மற்றும் பெற்றோர்கள், மாணவ மாணவிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வணக்கம், இது கேசஸ் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்ல இருந்து பேசுறோம். நான் இங்க ஸ்கூல்ல இருக்க எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர் லலிதா பிரகாஷ் பேசுறேன். இது நம்ம பொங்கல் விழா. ஒவ்வொரு வருஷமும் இதை நாங்க இப்படி சிறப்பாக கொண்டாடுவோம். நாட்டுப்புற கலைஞர்கள், நாட்டு மாடு, நாட்டு நாய், அந்த மாதிரி எல்லா வகையான நாட்டு மிருகங்களையும் கூப்பிட்டு வந்து இங்க அசம்பிள் பண்ணி ரேக்லா இருக்கும். ஆஹ் அப்புறம் பல வகையான கடைகள், பஞ்சு மிட்டாய்ங்க, இந்த கமர்கட்டு, எள் உருண்டை, இந்த மாதிரி இது எல்லாமே சேர்ந்து இந்த நாட்டுப்புறத்துல கச்சாயம், இந்த மாதிரி என்னென்ன நம்ம சாப்பிட்டோமோ பொங்கலுக்கு அது எல்லாம் இங்க இருக்கிற மாதிரி ஒரு விழாவை கொண்டாடுவோம். கும்மி, கரகம், ஒயிலாட்டம், மயிலாட்டம், பறையடிப்பாங்க குழந்தைங்க. அப்புறம் மல்லர் கம்பம் வருவாங்க. வெளியில இருந்து நான் நிறைய ஆர்டிஸ்டையும் கூப்பிடுறோம். இந்த வள்ளி கும்மி, சலங்கை ஆட்டம், அப்புறம் கரகம், இது எல்லாமே நம்ம ஸ்டூடெண்ட்ஸும் பண்றாங்க. வெளியில இருக்கிற கலைஞர்களுக்கும் இது ஒரு சான்ஸ் மாதிரி நாங்க கொடுத்து அவங்களையும் நாங்க ஊக்குவிக்கிற முறையில நாங்க இந்த மாதிரி பொங்கல் விழாவை வருஷம் ஒருக்கா கொண்டாடுறோம். இப்ப நம்ம பள்ளிக்கு சீஃப் கெஸ்டா நம்ம மிஸ்டர் ராஜ்குமார் எம்பியை கூப்பிட்டுருக்கோம். நம்ம சுவாமி குமரகுரு சாமிகள் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. அப்புறம் இந்த ஃபங்க்ஷன் வந்து இது வந்து பதினஞ்சாவது வருஷமா நாங்க நடத்திட்டு இருக்கோம். ஒவ்வொரு வருடமும் நம்ம பல் குழந்தைங்களுக்காக இந்த ஃபங்க்ஷன் நாங்க நடத்துறோம். ஒரு வில்லேஜ் அட்மாஸ்பியர் கொடுக்கறதுக்காக நாங்க பண்ணிட்டு இருக்கோம். கேசஸ்ல படிப்புக்கு மட்டும் இல்லாம ஸ்போர்ட்ஸும் மித்த கல்ச்சுரல் ஈவெண்ட்ஸ்க்கும் நாங்க ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்போம். அதுல பாத்தீங்கன்னா இப்ப நிறைய குழந்தைங்க எஸ்ஜிஎஃப்ஐல ரெண்டு தடவை கூட இப்ப கராத்தேல கோல்டு மெடல் வாங்கியிருக்காங்க. ஒரு பொண்ணு ஸ்கேட்டிங்ல பண்றாங்க. அதே மாதிரி நம்ம வாலிபால் டீமும் நல்லா இருக்கும். கிரிக்கெட்ல நம்ம டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல நாலு பசங்க தேர்வாயிருக்காங்க. ஷட்டில் பேட்மிண்டன், பாஸ்கெட் பால், இந்த மாதிரி எல்லா கேம்ஸுமே இங்க நாங்க சபக் டக்ரான்னு ஒரு புது இந்தோனேஷியன் கேமையும் நாங்க தான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி கேம்ஸ் ஃபீல்டும் பெருசா இருக்கு. இங்க நிறைய படிப்புக்கு மட்டும் இல்லாம மித்ததுக்கும் நாங்க நிறைய இனிஷியேட்டிவ் எடுத்து செஞ்சுட்டு இருக்கோம். இந்த மாதிரி எஸ்ஜிஎஃப்ஐக்கு போயிட்டு வர குழந்தைங்களுக்கு நாங்க ஸ்காலர்ஷிப் கொடுக்குறோம் ஒவ்வொரு தடவையும். அதே மாதிரி இப்ப கேம்பிரிட்ஜ்ல நிறைய அவார்ட் வின்னர்ஸ் இருந்தாங்க நம்ம ஸ்கூல்ல. இப்ப எல்லாம் இன்டர்நேஷனல் ரேங்கிங் வாங்கியிருக்காங்க. அவங்க அந்த அவார்ட் செரமனி மும்பைல இருக்கிறதுனால அதுக்கான ஏற்பாடும் அவங்களுக்காக நாங்களே பண்ணி கொடுப்போம்.